பூச நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு ஆரம்ப இருப்பு திசையாக சனி மகாதிசை நடைபெறும். அதற்கு அடுத்தபடியாக அதன் தொடர்ச்சியாக புதன் மகாதிசையும் மேலும் அதற்கு அடுத்து கேது மகாதிசையும் நடப்பில் வரும். இதையொட்டி ஒரு சிலருக்கு புதன் மகாதிசை நடைபெறும் காலத்திலேயே தகுந்த திருமணத்திற்கான வயதை எட்டக்கூடும். அதன் அடிப்படையில் புதன் மகாதிசையில் அவர்களுக்கு புதன் மகாதிசையில் புதன் புத்தியும், புதன் மகாதிசையில் சுக்கிர புத்தியும், புதன் மகாதிசையில் குரு புத்தியும் திருமணத்திற்கான ஏற்ற காலமாக அவர்களுக்கு சுபம் நடக்கும் தருணமாக இருக்கக்கூடும். மேலும் ஒரு சிலருக்கு புதன் மகாதிசை கடந்து கேது மகாதிசையில் அதற்கான அடிப்படை வயதை எட்டக்கூடும். அப்படி வரும் பட்சத்தில் கேது மகாதிசையில் சுக்கிர புத்தியும் கேது மகாதிசையில் குரு புத்தியும் திருமண யோக பாக்கிய காலமாக ஜோதிடத்தில் காட்டப்பட்டுள்ளது.